வலி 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 வலி.
நீங்க வாங்குற குப்பையெல்லாம் எங்க போடுறோம்? அதுல நீங்களே ஒரு செடியை வச்சு காய்கறி குப்பையை அங்க போட்டா உங்களோட செடிக்கும் அது உரமா இருக்கும் வளரும்.
மேடம் மேடம் ஆ கொஞ்சம் இங்கே வாங்க
சார் கொஞ்சம் தள்ளி வாங்க.
ஆ சார் ஆ கரெக்டாக இருக்கு.
அதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுறது ஒரு சேஃப்டி டெலிவரி வந்து மோட்டிவேட் பண்ணுறது தான் சார் வேலை. இப்போ வந்து இப்போ டோட்டலாக எங்களுக்கு இப்போ இந்த இப்போ பத்து பிளாக் வைஸ் இருக்குன்னா அது வைஸாக பிரித்து வச்சு அதுலேயும் நிறைய கண்டிஷன் இருக்குது சார். பிஏஹெச் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பேபி எப்படி இருக்குது எல்லாமே ஃபாலோ பண்ணுறது தான் சார் எங்கள் வேலை. ஃபஸ்ட்டு வந்து அது என்ஹெச்ஆர் மதராக இருந்தாலும் சரி high risk mother.
அது நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டாதான் அதாவது நீங்கள்
இல்ல ஜிஹெச் மென்டல் ஆகுறது வந்து சார் லாஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு முன்னால ஒரு கட்டாயம் பண்ணுவோம் சார்.
ஆகலாம்.
அதுக்கப்புறம் அவங்க டிசைட் பண்ணிடுவாங்க எப்போ வரணும்னு. லாஸ்ட் வீக்கு கட்டாயம் மேடம்.